Praise the Lord. கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. இந்த நாளையும் காண செய்த கர்த்தருக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய பெரிதான கிருபையினால் இந்த வாரம் முழுவதையும் நாம் அவருடைய வார்த்தையினால் ஜெயத்தோடு நாம் ஓடி இந்த நாளிலே ஆயத்த நாளாய் நாம் கடந்து வந்திருக்கிறோம். இந்த நாளிலே கர்த்தர் நம்மை அவருடைய சபைக்காக, பரிசுத்தவான்களின் கூடி வருதலுக்காக நம்மை ஆயத்தப்படுத்துவாராக. இந்த நாளிலும் கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஆறாம் சங்கீதம் ஆறாம் ஏழாம் வசனங்கள். Psalms twenty six verses six and seven. கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணி உம்முடைய அதிசயங்களையெல்லாம் விவரிப்பதற்காக நான் குற்றமில்லாமையிலே என் கைகளை கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். சங்கீதக்காரனோடு சேர்ந்து நாமும் இந்த ஆயத்த நாளிலே சொல்லுவோம், கர்த்தாவே, நான் என் கைகளை குற்றம் இல்லாமையிலே கழுவி உம்முடைய பீடத்தை சுற்றி வருகிறேன். நமக்கு கர்த்தர் வைத்திருக்கிற ஒரு பீடம் உண்டு, ஆல்டர். அந்த பீடம்தான் தேவனுடைய திருச்சபை. அந்த பீடத்தை நம்ம சுற்றி வரணும். அந்த பீடத்திலிருந்து தான் நமக்கு வார்த்தை கொடுக்கப்படுது. அந்த பீடம்தான் நம்மை நடத்துகிறது. ஆனால் அந்த பீடத்தை எல்லாரும் சுற்றி வர முடியாது. அதுக்கு ஒரு காரியத்தை நம்ம செய்யணும். அதுக்கு ஆயத்தமாகணும். நம்முடைய கைகளை குற்றம் இல்லாமையில் கழுவணும். நம்ம கைகளில் அசுத்தங்கள், கைகளில் சுத்தமில்லாத கிரியைகள், தேவையற்ற காரியங்கள் நம்முடைய செய்கைகளில் இருக்குன்னா அதை அந்த நாளில் முற்றிலும் கழுவுவோம். கழுவுவதற்கு நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிறது இயேசுவின் இரத்தம். கழுவுவதற்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறது பரிசுத்த ஆவியானவர். அதில் நம்ம முற்றிலும் கழுவி நம்முடைய வாழ்க்கையில் எப்போதுமே இந்த கைகளில் சுத்தமாக இருக்கணும். பண போக்குவரத்து, மற்றவங்களுக்கு செய்கிறது, இந்த கைகளினால் கொடுக்கிறது, இந்த கைகளினால் நம்ம எந்தெந்த கிரியைகளிலெல்லாம் ஈடுபடுறோமோ எல்லாவற்றையும் சுத்தமாக இருக்கணும். அதில் அசுத்தம் வரக்கூடாது. கள்ளப்பணம், கள்ள கிரியைகள், வாங்கிட்டு கொடுக்காமல் இருக்கிறது, கொடுத்துட்டு அப்புறமா நம்ம தொண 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 தொணன்னு பண்ணி திருப்பி திருப்பி அதை வாங்கி கேட்கறது, அதுக்கான டைமுக்கு முன்னாலேயே ப்ரெஷர் போடுறது, அழுத்துறது, மற்றவங்களை மன்னிக்காமல் இருக்கிறது, மற்றவங்களோடு பேசாமல் இருக்கிறது, இப்படிப்பட்ட துர்க்கிரியைகள் இதெல்லாம் நம்ம கையில் எப்படியாச்சும் வந்திருக்குன்னா இந்த நாளில் முற்றிலும் கழுவி, கர்த்தாவே உங்கள் ரத்தம் என்ன கழுவட்டும். ஏன்னா இந்த கைகளை எதுக்காக சங்கீதக்காரன் அந்த பீடத்துக்கு வரத்துக்கு முன்னாடி கழுவணும்னு சொல்கிறாருன்னா, ரெண்டு காரியத்தை அந்த ஆறாம் வசனத்தில் சொல்கிறாரு. கர்த்தாவே, நான் துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ணணும், உம்முடைய அதிசயங்களை எல்லாம் விவரிக்கணும். நம்ம ஆலயத்துக்கு வர்றதே அந்த துதி நமக்குள்ள பெருகி வரணும். Praise of God. இன்னைக்கு அநேகரால் துதிக்க முடியல பாருங்க. தேவனை அறிஞ்சவங்க, தேவனை கண்டவங்க, தேவனோடு உறவாடுறவங்க, அவங்களுக்குள்ள ஒரு ப்ரைஸிங் லைஃப் இல்லை, ஒரு துதியின் வாழ்க்கை இல்லை. ஆண்டவர் சொல்றார், இந்த ஜனத்தை ஏற்படுத்தினேன், அவர்கள் என் துதியை சொல்லி வருவார்கள். நம்ம ஆலயத்துக்கு வரதே நல்லா துதிக்க, ஸ்தோத்திரிக்க. அதுவும் எப்படி சங்கீதக்காரன் சொல்றான், துணிக்க பண்றது சத்தமா. அப்போ அது வந்து வாயிலிருந்து வர முடியாது. வாயிலிருந்து வந்தால் அது வந்து ஒரு செயற்கையாக இருக்கும். உள்ளத்திலிருந்து வரணும். அப்போ உள்ளத்திலிருந்து வரணும்னா நம்ம கிரியைகள் செம்மையாக இருக்கணும்ல. அதனால தான் பீடத்தை சுற்றி வர்றேன், என் கையை கழுவிடுறேன், அந்த சத்தம் தொனிக்க பண்ணுறதுக்கு எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ரெண்டாவது சொல்கிறான், உம்முடைய அதிசயங்களையெல்லாம் நான் விவரிக்கணும். ஆண்டவர் எனக்கு அதிசயமானவைகளை செய்வார். சகோதரர்களே, சகோதரிகளே, நீங்கள் நல்லா ஆயத்தமாகி தேவனுடைய சபைக்கு வரும்போது உங்களை கர்த்தர் அதிசயங்களாய் வைப்பார். You will become miracles to others. You will become wonders to others. உங்கள் வாழ்க்கையை, உங்கள் செயல்களை கர்த்தர் மற்றவங்களுக்கு அதிசய கிரியைகளாக வைப்பார். அப்படிப்பட்ட தேவன் நம்முடைய தேவன். ஆகவே உங்களை கைகளை கழுவிக்கொள்ளுங்க, பீடத்தை சுற்றி வாங்க. ஃபாதர் பெர்க்மான் ஐயா பாடினது போல, உன் பீடத்தை சுற்றி சுற்றி வருகிறேன், கரைகளெல்லாம் கழுவிட உன் பிரசன்னம் எனக்கு வேண்டுமே. அந்த பாட்டோடு கூட உங்களை ஆயத்தப்படுத்தி கழுவி கொண்டு வாருங்கள். சென்னையில் இருப்பீங்கன்னா எங்கள் சபையில் காலை ஐந்து, ஏழு, ஒன்பது, மாலை ஆறு முப்பது மணிக்கு நான்கு ஆராதனைகள் இருக்குது, கலந்து கொள்ளுங்க. தூரமாக இருப்பீங்கன்னா அங்கே இருக்கிற நல்ல ஆவிக்குரிய சபையில் உங்களை நல்ல சுத்தமான இருதயத்தோடு கழுவிக்கொண்டு அதில் பிரவேசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு துதியின் சத்தத்தை கொடுப்பார், அதிசயமாய் உங்களை வைப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் ஆயத்த நாளிலே நீர் கொடுத்த நல்ல ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். துதியின் சத்தத்தை தொனிக்க பண்ண, உம்முடைய அதிசயமான செயல்களை விவரிக்க எங்களை நாங்கள் குற்றம் இல்லாமையிலே கழுவிக்கொள்ளுகிறோம். ஒரு இன்னசென்ட் இடத்துக்கு எங்களை கொண்டு வாங்கப்பா. உம்முடைய பிள்ளைகளை கொண்டு வாங்க. அதன் மூலமாய் உம்முடைய பீடத்தை நெருங்க எங்களுக்கு பலன் தாங்க. கர்த்தர் இதை செய்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். துதி கன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவருக்கு சித்தமானால் நாளைய தினத்தில் கர்த்தருடைய ஆலயத்தில் சந்திப்போம். கர்த்தர் தாமே உங்களோடு இருப்பாராக. ஆமென்.